Welcome to srigow YouTube channel. நான் ரீசெண்டாக வந்து கேரளா போயிருந்தேன். அங்கே வந்து நீங்களும் வெல்லலாம் 80 லட்சம்னு சொல்லி லாட்ரி சீட்டு கடை இருந்தது. அதில் எழுதி போட்டிருந்தாங்க. இதில் ப்ரைஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் அந்த லாட்ரி சீட்டு கடைக்கார அண்ணாட்ட கேட்டேன், அண்ணா கண்டிப்பாக லாட்ரி சீட் டிக்கெட் வாங்கினா கண்டிப்பாக ப்ரைஸ் கிடைக்குங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்னங்கம்மா இப்படி கேட்டீங்க, நான் வந்து இந்த சொந்தமாக வீடே வந்து இந்த லாட்ரி சீட்டில் ப்ரைஸ் விழுந்து தான் நான் வீடே கட்டியிருக்கேன்னு சொல்லி சொன்னார். இதை கேட்டதுக்கப்புறம் நம்ம எப்படி லாட்ரி சீட்டு வாங்காமல் இருக்க முடியுமா? கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். அதனால் சரி வாங்கலான்னு சொல்லி வாங்கினேன். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் லைக் பண்ணவங்களுக்கும் நான் இப்போ வாங்குகிற இந்த லாட்ரி சீட்டில் வந்து 80 கோடி, 10 கோடி, 1 கோடின்னு சொல்லி பம்பர் ப்ரைஸ் வந்து அந்தந்த விழா காலங்களுக்கு தகுந்த மாதிரி சம்மருக்கு, பொங்கலுக்கு, தீபாவளிக்கு, அப்புறம் கிறிஸ்மஸ்க்கு, நியூ இயர்க்கு அந்த மாதிரியெல்லாம் கொடுக்குறாங்க. அது போக இப்போ வந்து கேரளா கவர்மெண்ட் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காங்க பொதுமக்களுக்காக. என்னென்னா, ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் வந்தால், செலப்ரேஷன் டேஸ் வந்தால் மட்டும்தான் இந்த ப்ரைஸ் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? கேரளாவில் வந்து டெய்லி ஒருத்தர் வந்து கோடீஸ்வரனாக ஆகணும், லட்சாதிபதியாக ஆகணும் அப்படின்ற எண்ணத்தில் டெய்லி ஒரு பம்பர் பரிசாக விட்டுருக்குறாங்க. டெய்லி வந்து 10 கோடி, 20 கோடி, 5 கோடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் இனி டெய்லி வாங்குறவங்களுக்கும் கேரளாவில் ஒரு கோடீஸ்வரங்க ஆவாங்க. இது வந்து ரீசெண்டாக வந்து இப்போ ஒரு வாரம் தான் ஆகுது இந்த அறிக்கை வந்து வெளியிட்டு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போது லாட்ரி சீட் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நான் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன், யோசித்து பார்த்துருக்கேன். எந்த ப்ரைஸ்க்கு எந்த சீட்டுக்கு வந்து பம்பர் பரிசு வந்து 1 கோடி 2 கோடின்னு சொல்லி விழுது. 10 கோடிங்கிறது ஃபஸ்ட்டு ப்ரைஸு, ரெண்டாவது ப்ரைஸ் வந்து 5 கோடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஃபேன்சி நம்பருக்கு தான் விழுகுது. எப்படின்னா இப்போ 982748 7712 அந்த மாதிரி 4252 வந்து இந்த 683880 இருக்குதுங்களா, இந்த மாதிரி இந்த சீட்டு வந்து நான் வாங்கியிருக்கேன். ஃபேன்சி நம்பராக இப்படி தான் எடுக்கணும். நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணுறீங்கன்னா, எது சீரியல் நம்பர் ஒரே மாதிரி இந்த எஸ்சி, எஃப், சி அந்த மாதிரிலாம் கொஞ்சம் மாறும், அது பிரச்சனை இல்லை. நமக்கு இந்த நம்பர் தான் முக்கியம். அப்புறம் இந்த சீரியல் நம்பரும் எஃப்சியா, எஸ்சியா, ஏடியா அந்த மாதிரி வந்து மாறும், அது முக்கியம். 683880 நம்ம 3 நம்பர் 777, 555, 666 அப்படியெல்லாம் உங்களுக்கு வந்து ஃபேன்சி நம்பராக கிடச்சிதுன்னா அந்த மாதிரி லைன் அந்த மாதிரி டிக்கெட்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
நிறைய கஸ்டமர்ஸ் வந்து சாரி, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எனக்கு வந்து கமெண்டில் கேட்டிருந்தீங்க, டிக்கெட் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள், இது வந்து ஆன்லைனில் கிடைக்குங்களா, ஆன்லைனில் அவைலபிளா அப்படின்லாம் சொல்லி கொஷின்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இது வந்து ஆன்லைனில் வந்து கிடைக்கிதுன்னா அது வந்து சீட்டிங் தாங்க. ஆன்லைனில் வந்து இது கிடைக்காது. நாம் எடுத்து சேல்ஸ் சென்ட் பண்ணுறதும் உங்களுக்கு வந்து இது இல்லை. நீங்கள் கேரளா போய் நேரில் தான் வந்து வாங்கணும். நேரில் வாங்கினீங்கன்னா அன்னன்ன டேட்டுக்குள்ளது அன்னைக்கு ரிசல்ட் பார்க்குற மாதிரி டிக்கெட்டு, ஒரிஜினல் டிக்கெட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். என்னோடய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப், லைக் கொடுங்க. எனக்கு லாட்ரி சீட்டில் நான் பரிசு வின் பண்ணால் கண்டிப்பாக அதில் ஒரு ஷேர் என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் லைக் பண்ணவங்களுக்கும் நான் சென்ட் பண்ணலான் இருக்கேன். அதனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கு வந்து போன வாரம் விழுந்திருக்கு. அவர் ஆட்டோ தான் ஓட்டியிருக்கிறாரு. அவர்கிட்ட சுத்தமாக காசே இல்லை. சரி ஒரு 300 ரூபா தானே போனால் போதும்னு சொல்லி ஒரு டிக்கெட் வாங்கலான்னு சொல்லி வாங்கியிருக்கிறாரு. அவருக்கு வந்து ராசியான எண் பார்த்திங்கன்னா 315 அப்படின்ற இது சீரியல் நம்பருக்கு தான் வந்து அவருக்கு வந்து பரிசு வந்து விழுந்திருக்குது. அவருக்கு எவ்வளோ பரிசுன்னு கேட்டிங்கன்னா பம்பர் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து 10 கோடி ரூபா விழுந்திருக்குது. அது வந்து 10 கோடியில் வந்து ஏங்க எனக்கு லாட்ரி சீட்டில் வந்து 10 கோடினா 10 கோடியும் அவருக்கு கிடச்சிருமான்னு பார்த்தா அப்படி இல்லை. 10 கோடியில் 5 கோடி தான் அவருக்கு வந்து 5 கோடியே 2 லட்சமோ இல்லை 5 லட்சமோ தான் அவங்களுக்கு கிடைக்கும். மீதி 5 கோடி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசு, மத்திய அரசு, டேக்ஸு, அது போக இதில் வந்து பொது நிவாரணத்துக்கான தொகைன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது முதியோர் இல்லத்துக்கு, அனாதை ஆசிரமத்துக்கு, ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு, அந்த மாதிரியெல்லாம் இந்த நிதி வந்து பிடித்தம் போக அந்த ஆட்டோ டிரைவருக்கு வந்து 5 கோடியே 2 லட்சம் 3 லட்சம் அப்படி கிடைக்கும். இது பரவாயில்ல. அவர் டிக்கெட் வந்து வெறும் 300 ரூபா அப்படி 250 ரூபா கொடுத்து வாங்கியிருப்பார். அந்த காசோட மதிப்புக்கு அவருக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் வந்து இந்த பணம் பரவாயில்ல. நம்ம 10 கோடி விழுந்துச்சு, 10 கோடியும் நமக்கு கிடைக்கலேன்னு சொல்லி நம்ம ஆதங்கப்படக்கூடாது. ஏன்னா நம்மளோட 200 ரூபா 300 ரூபா கொடுத்த ஒரு டிக்கெட்டுக்கு இவ்வளோ மதிப்பான பணம் நமக்கு கிடைக்குதுன்னா நம்ம அதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவதுன்னா இது கரெக்டாக தப்பான்னு சொல்லி கமெண்டில் வந்து எனக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள், கமெண்ட் சென்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த கேரளா கடையில் லாட்ரி சீட்டு விற்கிற அந்த கடையில் வந்து நான் கேட்டேன், அண்ணா எடுக்கிற எல்லாருக்குமே உழுகுமா, அதிகமாக வந்து இதில் யாருக்கு அதிகமாக கேரளாக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே நிறைய விழுந்துருமான்னு சொல்லி நான் கேட்டேன். இல்லைம்மா, வெளியிலேருந்து வர்ற தமிழ்நாட்டு நபர்களுக்கு தான் வந்து அதிகமாக இது விழுந்திருக்கு மேக்ஸிமம் ப்ரைஸு. கேரளாவில் தமிழ்நாட்டில் வந்து 10 பேர்த்துக்கு விழுகுதுன்னா கேரளாவில் ஒரு 2 பர்சன்ட்ஸ் தான் இந்த கேரளா லாட்ரி சீட்டு வந்து பரிசுக்கு பம்பர் விழுந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ 10 லட்சங்கிறது ஃபஸ்ட் ப்ரைஸு, இப்போ 10 லட்சங்கிறது தேர்ட் ப்ரைஸு அந்த மாதிரி, அதாவது கோடியில் இருக்கிறது தான் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸு, தேர்டு ப்ரைஸுங்கிறது 10 லட்சம், செகண்டுங்கிறது 5 கோடி, அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. இப்போ AJ884507 அப்படிங்கிற ஃபஸ்ட் ப்ரைஸு, அந்த மாதிரி சீரியல் நம்பர் படி தான் வந்து இது விழுகுது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இந்த கேரளா லாட்ரி சீட்டு ஏன் விற்கிறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, 2003 மூணாவது வருஷம் வந்து தமிழ்நாட்டில் கவர்மெண்ட்டை வந்து தடை செஞ்சிட்டாங்க. நம்ம நாட்டிலையும் இந்த கேரளா லாட்ரி சீட்டெல்லாம் விற்றுருக்காங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூலுக்கு போகும்போது நிறைய பேர் இந்த பர்ஸில் வச்சுட்டு வேட்டி கட்டிட்டு தாத்தாங்க அப்பா வயசில் இருக்கவங்களாம் சேல்ஸ் பண்ணி பார்த்துருக்கேன். நம்ம தமிழ்நாட்டில் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா சூசைட் பண்ணிக்கிறாங்க. வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற காசெல்லாம் கொண்டு போய் அதையே லாட்ரி சீட்டையே வாங்கி வாங்கி இப்போ ப்ரைஸ் விழுனா வெக்ஸ் ஆகி அந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து இந்த இதை வந்து தடை செஞ்சிட்டாங்க. நீங்களும் வந்து ரொம்ப எதுவுமே அடிக்ட் ஆகாமல் இல்லாமல் வருஷத்துக்கு ஒன்று இல்லை மாதத்துக்கு ஒரு லாட்ரி சீட்டு அந்த மாதிரி வாங்குங்க. இல்லை ஏதோ உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப பண கஷ்டம், இல்லை வீடு கட்ட முடியல, இல்லை வாழ்க்கையில் முன்னேற முடியல, ஒரு 20 வருஷம் 15 வருஷம் மிடில் கிளாஸ் வாழ்க்கை வாழ்ந்துட்டேன், இதுலேருந்து எப்படியாவது நான் மேலே வரணும் அப்படின்னா ஐயப்பன் கோயிலுக்கு போவோம் இல்லையா, கேரளா போயிட்டு ஐயப்பன் கோயிலில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு, இல்லை கேரளா குருவாயூரப்பா சாமி போய் கும்பிட்டு எப்படியாவது என் கஷ்டம் தீரணும்னு சொல்லி ஒரு 300 ரூபாயோ ஒரு 1000 ரூபாயோ ஒரு 200 ரூபா 300 ரூபா ஒரு டிக்கெட் நல்லா நீங்கள் பம்பர் பரிசு வேணும்னா ஒரு டிக்கெட் வந்து 300 ரூபா அல்லாட்டி 250 ரூபா அந்த மாதிரி இருக்கும். செட்டும் இருக்கும். ஒரு செட்டு பார்த்திங்கன்னா 10 சீட்டு 12 சீட்டு வந்து 1500 ரூபா அந்த மாதிரி விற்கும். நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கி நீங்கள் இது பண்ணிக்கலாம். சப்போஸ் சொல்ல முடியாது, நீங்களே கூட அந்த அதிர்ஷ்டசாலியாக இருக்கும், உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ ரீசெண்டாக கடனுக்கு ஒருத்தர் லாட்ரி சீட்டு வாங்குவாராமா ஒருத்தவங்க ஒரு கடையில், தேஜான்னு சொல்லி ஒரு அக்கா கடையில் சந்திரன் சொல்லி ஒருத்தர் ஃபோன்லேயே கூப்பிட்டு புக் பண்ணிடுவாராமா. அப்படி புக் பண்ண இதுக்கு வந்து 6 கோடி ரூபா பக்கம் அவருக்கு வந்து கேரளா பம்பர் ப்ரைஸ் விழுந்திருக்குது. அவருக்கு தான் ப்ரைஸுன்னு நினச்சி அந்த கடைக்கார அக்கா நினச்சிருந்தா வேறு டிக்கெட்டை சொல்லி இல்லை நான் உங்கள் நம்பருக்கு வந்து பரிசு விழுகலை அப்படின்னு சொல்லி ஏமாத்திருக்கலாம். ஆனால் அந்த அக்கா வந்து ஏழ்மையான குடும்பத்தில் பிறவங்க தான். ஆனால் அவங்க அந்த சந்திரன் உங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த டிக்கெட்டுக்கு உங்களுக்கு வந்து 6 கோடி ரூபாய் பரிசு வந்து விழுந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நேர்மையாக அவங்களுக்கு அதை கொடுத்ததுனால கேரளாவில் இருக்கிற எல்லா கடைக்காரர்களும் அந்த அக்காவுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. நேர்மையாக இவ்வளோ பெரிய தொகையை வந்து சொன்னதுக்கு. நினச்சிருந்தா அந்த அக்கா அவங்களே அதை எடுத்துருக்கலாம் அவங்களுக்கே, ஏன்னா சீட்டு அவங்க கையில் இருக்குது, கஸ்டமர் கையிலுக்கு இன்னும் போகலை. அப்புறம் அந்த அண்ணா வந்து 1 லட்ச ரூபா வெகுமதியாக அந்த அக்கா கைக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் 2 குழந்தைங்க, ரொம்ப 2 பசங்க, ஒரு பையனுக்கு கேன்சரு, இன்னொரு பையனுக்கு மூளையில் ஏதோ கட்டி வந்து ஆப்ரேஷனு. ரொம்ப கஷ்டப்பட்டு லாட்ரி சீட்டு கடை நடத்துகிறாங்க. ஆனால் அவங்களோட நேர்மையை பார்த்தீங்களா, இவ நினச்சிருந்தா 2 பசங்களுக்கும் நல்லா ஆப்ரேஷன் செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு வேறு யாராவது இருந்தால் நினைப்பாங்க. இந்த அக்கா நேர்மையாக கடனாக இன்னும் லாட்ரி சீட்டுக்கு 300 ரூபா அவர் தரணும், நான் வந்து தரமா எனக்கு கடன் கொடுன்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்களா ஃபோனில் கூப்பிட்டு சொல்லி, ஏன்னா ஒரே ஊர் தானே, ஒரே ஊருனால கூப்பிட்டு சொல்லிவிட்டு நான் வந்து வேலையை விட்டு வர்ற டைம்லையோ இல்லை டீ டைம்லேயோ வந்து நான் உனக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்றேம்மா, எனக்கு இந்த டிக்கெட்டை வந்து புக் பண்ணிடுங்க, யாருக்கும் விற்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த சீட்டுக்கு, கடனாக வாங்கின சீட்டுக்கு 6 கோடி ரூபா ப்ரைஸ். ஆனால் இதெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நம்ம சீட்டு வாங்கி விழுகலைன்னா நமக்கு சில டைம் வந்து ஏக்கமாகவும் கஷ்டமாக இருக்கும். அதை நம்ம கஷ்டமாக எடுத்துக்கக்கூடாது. இது இல்லாட்டி இன்னும் இன்னொரு டைம் நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு மாதம் கம்மியான 300 ரூவா, 1000 ரூவா, 800 ரூவா மட்டும்தான் செலவு பண்ணணும். இதுக்காக கொண்டு போய் நம்ம குடும்பத்தையே அடகு வைக்கிறது, நகையை வச்சு இழக்கிறதோ, ரொம்ப 50,000, 1 லட்சம், 2 லட்சம்னு சொல்லி பணம் இழக்கிறதோ, அந்த மாதிரி முட்டாள்தனமாக எந்த காரியமும் நம்ம செய்யக்கூடாது. இருக்கிறத காப்பாற்றிக்கணும். இருக்கிற அமௌண்ட்டையோ வீட்டையோ இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட் 50,000 1 லட்சமோ அதை வந்து தொலைச்சிடக்கூடாது. ஜஸ்ட் ஒரு இது ஒரு முயற்சி இல்லை ஒரு சின்ன தன்னம்பிக்கை, அவ்வளோதான். கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலன்னா நம்ம டெய்லி ஒர்க் போகிறோமா, மாதம் 10,000 நம்மளோட சேலரியாக நிரந்தரமாக எது வருதோ நிரந்தரமாக அதை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுட்டு நம்ம ஃபேமிலி, நம்ம குழந்தைங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மனசில் வச்சுட்டு நம்ம லைஃப்பை வந்து நம்ம ரன் பண்ணணும். என்னோடய வீடியோ, இதை பற்றின வீடியோ எனக்கு தகவல் கிடைக்கிறப்ப நான் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இதுக்கு வந்து நிறைய பேர் லைக் போட்டிருந்தீங்க, கமெண்ட் சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியல. நான் அவங்களுக்கும் சேர்த்து நான் ரிப்ளை பண்ணிட்டேன். வேறு நல்ல வீடியோ எனக்கு கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த லாட்ரி சீட் பற்றி நிறைய தகவல்கள் வந்து எனக்கு தெரியும். ஒரிஜினல் தகவல் என்னங்கிறது தெரியும். அது மட்டும்தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். Thanks for watching my Srigow YouTube channel. Next time கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு நல்ல என்னென்ன கவர்மெண்ட் வந்து கேரளா கவர்மெண்ட் என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக என்னோடய சேனல் மூலம் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Bye.